சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான promo வந்திருக்கு. காலையிலேருந்து வந்து வியூஸ் வந்து வரவே இல்லை, என்ன செய்யறதுனே தெரில. நீங்கள் பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சீனு வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா சீனு யோசிச்சுட்டு இருக்கேன்னு மாயா வந்து கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சாதாரண ஒரு பேட்மிண்டன் போட்டி விளையாட்டு, அதுவே வந்து நம்ம ஜானகியோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. ரகுராம் வந்து பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறப்ப ரகுராம் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம்தான் முக்கியம்னு முட்டாள்தனமாக சொல்லி வச்சுட்டேன். இப்போ ரகுராம் கிட்டலாம் எதுவுமே சொல்ல முடியாது. நேற்று பார்த்த பெரியப்பா வேற, இப்போ பார்க்குற பெரியப்பா வேறையாக தான் இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். நிச்சயம் நம்ம காதலெல்லாம் ஏற்றுக்கலாம் வாய்ப்பே இல்லை. எனக்கும் சாருமதிக்கு தான் கல்யாணம் நடக்கும் போல இருக்கு. என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க? நம்ம கடுமையாக வந்து ஏதாவது திட்டம் போட்டு ஏதாவது பண்ணுவோம். பெரியப்பாவோட சம்மதத்தோடைய நம்ம கல்யாணம் நடக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்கள் மாமாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம் மாறுறதுலேருந்து சின்ன விஷயம் அதுக்கே வந்து இவ்வளோ பிடிவாதத்தோடு இருக்காங்க. அப்படி இருந்தால் என் மேலே எவ்வளோலாம் நம்பிக்கை வச்சுருப்பாங்க. இப்போ நான் அந்த நம்பிக்கையை உடைச்சாலும் பரவாயில்ல, அவங்க திடீர்னு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, நீ சாரு கழுத்தில் தான் தாலி கட்டணும், இது ரகுராமோட வாக்கு அப்படி இப்படின்ட்டாங்கன்னு வச்சுக்கேன், ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அதுபடி நடந்தால் நிச்சயம் நம்ம கல்யாணம் நடந்துடும். சொல்கிறா எதுவாக இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரெண்டு பேரும் register marriage பண்ணிக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. டேய் நான் உன்னை லவ் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் திருப்பியும் நான் தப்பு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்து வரவே கூடாது. ஏன்னா எங்கள் அம்மா காதலிச்சு திருமணம் வந்து செஞ்சாங்க. அதனால் இன்னி வரைக்கும் பெரியப்பாக்கு வந்து கொஞ்சம் தலைகுணவாக போச்சு. இப்போ அவங்க பொண்ணாக இருக்கிறனா காதலிச்சு அதுவும் ஒன்றை கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கியேன் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் இந்த வாட்டி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, பெரியப்பாவோட சம்மதம் இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுதான் உன்னோட முடிவா? ஆமாம், இதான் என்னோட முடிவு. என்ன சொல்கிறது மாயா, நான் உனக்கு முக்கியம் இல்லையா? நீ எனக்கு ரொம்ப முக்கியம் தான்டா, இல்லைன்னு சொல்லவே இல்லை. கடுமையாக கடைசி வரைக்கும் போராடினா, நேர்மையான வழியில் போராடினா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிறது நிச்சயம் கிடைக்க தான் செய்யுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ இவ மாட்டுக்கு சும்மா நின்றுவா, ஆனால் என்னால் தாலி கட்டாமல் இருக்க முடியாது. நிச்சயம் வந்து சாருமதி கழுத்தில் தாலி கட்ட சொன்னால் நான் கட்டிடுவேனே, இப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னாடி தான் மாயா கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொன்னால் அவள் கேட்க மாட்டேங்கிறா. இப்போ என்ன பண்ணுறது? நேர்மையான வழியில் போனால் நிச்சயம் நடக்காது. மாயாவை ஏமாத்தினாதான் இதெல்லாம் நடக்கும்னா வேற ஆப்ஷனும் இல்லை, வேற வழி இல்லை, பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பஞ்சாயத்து நடக்கிறப்ப குமார்னு ஒருத்தவங்க வந்து சாட்சி சொல்ல வந்தாங்களே, அவங்கள வந்து காட்டுறாங்க. சீனு தம்பி என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாண்ணே பிரச்சனை தான். உங்களுக்காக நானும் இன்னொரு பொண்ணும் பேசணும்ல, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம். ஆனால் என் வாழ்க்கையில் வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் வேற பொண்ணோட நிச்சயதார்த்தம் வந்து பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு லவ் பண்ணலன்னு சொன்னிச்சு. ஆனால் இப்போ லவ் பண்ணுறேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுது. எனக்கு இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம். இப்போ நான் காதலிக்கிற பொண்ணோட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். இது தப்பா? தப்பே இல்லைடா. சரிடா, உன் வாழ்க்கையில் என்ன முடிவு பண்ணணும்னு நீ தாண்டா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், அவள் வந்து ரிஜிஸ்டர் மேட்ச்லாம் பண்ண மாட்டேன், பெரியப்பாவோட சம்மதம் இருந்தால் தான் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. பெரியப்பானா நாங்கள் பஞ்சாயத்தில் வந்து இருந்தார் அவரா? ஓ, இப்படியெல்லாம் நடக்குதா? நான் என்ன உதவி பண்ணோம்? நீங்கள் எனக்கு ஆதரவாக இருப்பீங்களே? கண்டிப்பாக ஆதரவாக இருப்பான்டா. இந்த குமார் வந்து காதலிக்கிறவங்களுக்கெல்லாம் ஆதரவாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நீங்கள் register marriage வந்து பண்ண போறீங்கன்னு சொல்லி மாயாவை சாட்சி கையெழுத்து வந்து போட சொல்லுங்கள். ஆனால் அது register marriage எனக்கும் மாயாக்கும் புரியுதானே? எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா எந்த டைரக்ஷனில் இருப்பாங்களோ அந்த டைரக்ஷனில் வந்து குமார் வந்து வெயிட் பண்ணுறாங்க. சீனு முன்னாடியே வந்து சொல்லிடுறாங்க மாயா இந்த பக்கம் வரணுனால. ஆனால் சொல்லுங்கண்ணே, உங்களால் தான் எங்கள் சிவராமன் சித்தப்பா வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு நாங்கள் எத்தனை வாட்டி நன்றி சொன்னாலும் பரவாயில்ல. உங்கள் ஒய்ஃப் என்ன திருந்திட்டாங்களா? இல்லைம்மா, அடுத்தவங்களை ஏமாத்தலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் போயிட்டா. அவளை விடுமா, நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணலான்னு முடிவே பண்ணிட்டேன். இந்த பொண்ணு தான் எனக்கு ஏற்ற பொண்ணு. அப்படியான ரொம்ப சந்தோஷம். register marriage தான் பண்ணிக்கலான் இருக்கேன். சாட்சி கையெழுத்து போட யாரும் வரமாட்டேங்கிறாங்க. நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே, நீ சாட்சி கையெழுத்து போட வரியா அப்படின்னு கூப்பிட்றாங்க. கண்டிப்பானே நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா சீனுக்கு மாயாக்கும் register marriage நடக்க போகுது. ஆனால் இது நம்ம மாயாக்கே தெரியாது. சீனு வந்து சின்னதாக ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. உண்மையிலே register marriage நடக்குமா நடக்காதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.